கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரேவதிக்கு எல்லா உண்மையும் கார்த்தி வந்து மாயாவாயிலேயே புரிய வச்சுட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறெல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரேவதி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாரு நம்ம கார்த்தி. வேகமாக வந்துடுறாங்க. என்ன ரேவதி இங்கே இருக்க, சரி கையை கொடுன்னோன்னே அப்படியே கையை வந்து கொடுக்குறாங்க நம்ம ரேவதி. அப்படியே கார்த்தி வந்து தூக்கி மேலே ஏறி உட்கார வச்சிடுறாங்க. என்ன இப்படியெல்லாம் பண்ண சொன்னது யாருன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக நம்ம கயிறு வந்து எல்லாத்தையும் வந்து கார்த்தி வந்து அவுத்துட்ருக்காரு. உடனே ரேவதி கேட்குறாங்க, நான் சொன்னதுக்கு நீ விளக்கமே சொல்ல மாட்டேங்கிற, இங்கே ஏகப்பட்ட பேர் இருப்பாங்களே, அவங்களெல்லாம் டிஷும் டிஷும் பண்ணுனா கண்டிப்பாக உண்மையை வந்து புரிய வச்சிடலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்லுவேன், நீ நம்புவியா என்ன? எனக்கு யார் என்ன ஏதுன்னு டோட்டலாக நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீ எனக்காக ஒரு 10 நிமிஷம் அமைதியாக வீட்டு வாசலில் நின்னா போதும், எல்லா உண்மையும் நான் உனக்கு புரிய வச்சிடுறேன். இது எல்லாத்துக்கும் காரணம் மாயா தான். என்ன சொல்கிற, மாயாவா? ஆமாம், அவங்க தான் மகேஷ் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ஓவராக வந்து திட்டம் போட்டதில் இதுவும் ஒன்று, அதனால தான் காலையிலேயே நான் உங்ககிட்ட வந்து சொன்னேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. மாயாவை பார்த்தா ரொம்ப அப்பாவி போல தானே தெரியுது. சில பேர் அப்படி தான் இருக்காங்க. ஆனால் அவங்கள பார்த்து நம்ம ஏமாந்துடுறோம். சில பேர் உண்மையிலேயே நல்லவங்களாக இருப்பாங்க, அவங்கள பார்த்து நம்ம சந்தேகப்படுறோம். இதுதான் வாழ்க்கைங்கிற மாதிரி கார்த்தி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் எப்படி நிரூபிப்ப அப்படின்னு நம்ம ரேவதி வந்து கேட்குறாங்க. நான் நிரூபிக்கிறேன், அவங்க வீட்டு வாசலில் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, உண்மையாக தான் சொல்கிறியா, என்னால் நம்பவே முடியல, இது எல்லாம் அவங்க எனக்காக பேசின கால் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாத்தையும் காட்டுறாங்க. இது மாயாவோட வாய்ஸ் மாதிரி தானே தெரியுது, அவங்க என்ன இப்படி இருக்காங்க, நேரடியாகவே உனக்கு நான் எக்ஸாம்பிளாக நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாசா வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, என்னது மகேஷ் இருக்கிற இடத்த வந்து என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு சொல்லவே மாட்டேங்கிறான், அப்போனா எதுவும் பிரச்சனையில் வந்து மாட்டியிருப்பானா, மகேஷ் அப்படி எங்கே தான் இருக்கா, எனக்கு சுத்தமாக வந்து தெரிய மாட்டேங்குதேன்னு சொல்லி மாயா வந்து வச்சுட்டு இருக்கிறப்ப வேக வேகமாக கார்த்தி வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. நீ மரியாதையாக ரேவதி எங்கே இருக்கான்னு சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம கார்த்தி மாயா கிட்ட. இது எல்லாத்தையும் வாசலில் நின்று ரேவதி வந்து கேட்குறாங்க. ஆமாண்டா, நான் தாண்டா ரேவதியை வந்து கூட்டிகிட்டு போயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா, எனக்கு மகேஷ் கிடைக்கலனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, அப்புறம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் ரேவதி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. உனக்கு இது மட்டும் இல்லை, எல்லா உண்மையும் புரிய வைக்கிறேன், ஒரு 10 நிமிஷம் நான் வந்து மாயாவை வந்து பேச வைக்கிறேன், அது எல்லாம் உனக்கு தெரிஞ்சிட்டா போதுங்கிற மாதிரி தான் கார்த்தி சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்ல சொல்ல உனக்கு சத்தியமாக கோவம் வரும், உள்ளே வந்து அடிக்கலாங்கிற அளவுக்கு கோவம் வரும். ஆனால் எதுவாக இருந்தாலும் 10 நிமிஷம் எனக்காக அமைதியாக இரு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம ரேவதி கிட்ட. உடனே அமைதியாக இருக்காங்க. சரி, உன்கிட்டேருந்து ரேவதியை காப்பாற்றுறதே வேலையாக போச்சு. ஆமாண்டா, நான் தாண்டா ரெசார்ட்டில் ரேவதிக்கு பிரச்சனை கொடுத்தேன், அந்த பர்ஸு காணாம போனது எல்லாத்துக்கும் காரணம் நான் தாண்டா, இப்போ என்னடா உன்னால் பண்ண முடியும்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் கல்யாணம் நடக்கலைங்கிற ஆதங்கத்தில் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மகேஷ் வேணும், இப்போ ஏற்பாடு பண்ணி தரலனா அவ்வளோதான். மகேஷ் மகேஷுங்கிறியே, அவனை பற்றி தான் எனக்கு தான் எல்லாமே தெரியுமே, நீ அவனெல்லாம் என்கிட்டலாம் கேட்காத, எனக்கு தெரியவே தெரியாது, நீ என்னென்ன வேலையெல்லாம் பண்ணி வச்சுருக்க, உன் கூட என்னால் சமாளிக்கவே முடியல அப்படின்னு நம்ம கார்த்தி தோல்வியை ஒத்துக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. ஆமாண்டா, நான் வந்து ஜெயிச்சிருக்கேன், இதுக்கு முன்னாடி அவ்வளோ தோல்வியை வந்து சந்திச்சிருக்கேன். ரேவதியை பணத்துக்காக தான் நம்ம மகேஷ் காதலிச்ச மாதிரி நடித்தாங்க, எல்லாம் என்னோட திட்டத்தின் பேரில் தான் நடந்துச்சு. என்னடா உன்னால் செய்ய முடிஞ்சிச்சு? இப்போ இது எல்லாம் நீ இப்போ கேட்கலாம், அன்னைக்கு உன்கிட்ட நாங்கள் தோற்று தோற்று போனோம், இன்றைக்கி நாங்கள் ஜெயிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ரேவதியை மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தா கோடிக்கணக்கான ரூபா சொத்தும் கிடச்சிருக்கோம், நாங்களும் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்திருப்போம். முதல்ல மகேஷ் தாண்டா என்னோட புருஷன், அதுக்கப்புறம் தாண்டா ரேவதிக்கு புருஷங்கிற மாதிரி அந்த விஷயத்தையும் சொல்லிடுறாரு. சொல்லி முடித்தோன்னே மாயாக்கு, மாயா நான் உனக்கு எப்படி நன்றி சொல்லுவேனே எனக்கு தெரியல, என் பிரச்சனையை எல்லாத்தையும் தீர்த்து வச்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம கார்த்தி. எல்லா உண்மையும் இப்படி சொல்லுவேன்னு எதிர்பார்க்கல. என்னடா பேசின விஷயத்தெல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டேன்னா ரேவதி கிட்ட காட்டுவேன், அதுக்கப்புறமேட்டுக்கு ரேவதி என்கிட்ட வந்து கேட்டானா இப்படியெல்லாம் நான் பேசவே இல்லைன்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணி அழுதனா ரேவதி நான் சொன்னது எல்லாத்தையும் கேட்டுப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல கேவலமாக வந்து பேசுகிறாங்க நம்ம மாயா. ஆனால் இந்த திட்டத்தை தான் கார்த்தி தவிடுபடி ஆகிட்டாங்களே, நான் எதுக்குமா வந்து மூக்கை சுற்றி வந்து வரணும், அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, டேரெக்டாக நெத்தி அடியாக அடிச்சிட்டேன். ரேவதி இங்கே கொஞ்சம் வாமா அப்படின்னு சொன்னோன்னா ரேவதி மாதம் என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அவங்க வந்து பார்த்தோன்னே அதிர்ச்சியாயிடுறாங்க நம்ம மாயா. உடனே ரேவதி அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா, என் புருஷன் அப்பயே வந்து சொன்னாப்புல, என்னால் நிரூபிக்க முடியாமல் போயிடுச்சு, உன்னெல்லாம் நல்லவன் நினச்சேன், அப்போனா பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிங்களா, இதைத்தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன், நீ தான் நம்ப மாட்டேன்ட்ட, பாத்தியா இவங்களோட நாடகம்லாம் உனக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லும்போது இவளெல்லாம் நான் என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொன்னோன்னே பேசுறதுக்கே ஒரு வார்த்தையும் சொல்லாமல் கன்னத்திலே பலார் பலார்னு நம்ம ரேவதி வந்து அடிக்கிறாங்க மாயாவை. உடனே மாயாவுக்கு வந்து இல்லை இவன் எல்லாத்தையும் பொய் சொல்கிறான், இவ்வளோ நேரம் நீ பேசினது எல்லாத்தையும் என் புருஷன் தான் நிரூபித்து காட்டினாரே, நான் வாசலில் நின்று தானே இது எல்லாத்தையும் கேட்டேன், இது என்னால் தாங்க முடியல, நான் உனக்காவையா இவ்வளோ நேரம் ராஜாவை தள்ளி வச்சிட்டு இருந்தேன், எனக்கு இது ஜீரணமாகவே இல்லை அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னா வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சுன்னா நான் உன்னை பழி வாங்குவேன்ல, நிச்சயம் மகேஷ் கிடைக்கிற வரைக்கும் நான் உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது என் புருஷனை வந்து திட்டுவியா அப்படின்னு சொல்லி திருப்பி கணத்துலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நான் தப்பு பண்ணிட்டேங்கிற விஷயத்த வந்து ரேவதி உணர்ந்துட்டாங்க அந்த இடத்துல. உனக்காக மகேஷுக்காக நான் எங்கள் அம்மாவையும் ராஜாவையும் தள்ளி வச்சுருக்கேன், இது எல்லாத்தையும் நான் எங்கே போகிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் நீயும் மகேஷும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா, அப்போனா ஏற்கனவே உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்னமோ ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அன்னைக்கு அப்போனா மல்லிகா வந்து சொன்ன விஷயம்லாம் 100% உண்மைதான். நான் தான் இவங்க வாயாலே எல்லா விஷயத்தையும் சொல்ல வச்சுட்டேன்னு சொல்லும்போது நீ எல்லாம் ஒரு பொண்ணான்னு ரேவதி வந்து மாஸ் பண்ணுறாங்க. மாயாவால் என்ன பண்ண முடியும்னு தெரியல, அப்படியே மௌனமாக நிற்கிறாங்க. மொத்தமாக வந்து என்னை ரேவதி கிட்டேருந்து பிரிச்சுட்டல, இது எல்லாம் இவனோட சதி தான். இன்னமும் நீ சொல்கிற விஷயத்தெல்லாம் வந்து நான் கேட்பேன்னு எந்த மூஞ்சியை வச்சு நீ என்கிட்ட வந்து பேசுகிறேன்னு ரேவதி வந்து பேசுகிறாங்க. ராஜா, இனிமேட்டு இந்த இடத்துல நின்னா எனக்கு தான் அசிங்கம். மகேஷுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்னு தெரிஞ்சிருந்தோம் எப்படி அவனை போய் நீ ஹஸ்பண்டாக வந்து ஏற்றுக்கிட்ட, என்னால் ஜீரணிக்கவே முடியல. ஆமாண்டி, சொத்துக்காக தான் இது மாதிரிலாம் பண்ணேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ என்ன இப்படியெல்லாம் வந்து பேசுவியான்னு சொல்லி திருப்பியும் ரேவதி வந்து அடிக்கலான்னு வரப்போ நம்ம கார்த்தி வந்து தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. இனிமேட்டு இங்கே நின்று பேச வேணாம், உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, இதை தான் நிரூபிக்கணும்னு நானும் ஆரம்பத்துலேருந்து போராடினேன், அது எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நிரூபித்து காட்டிட்டேன், எனக்கு இதில் சந்தோஷம்தான். வா ரேவதி, இனிமேட்டு நம்ம இங்கெல்லாம் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறப்ப என்னால் முடியல, இவளை அடிக்கணும் தான் கோவம் வரும் அப்படின்னு நம்ம ரேவதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவ கிட்ட எந்த விதமான நகையும் இல்லை. நிச்சயதார்த்தம் நடக்கிறப்ப அச்சச்சோன்னு நினச்சி ஃபீல் பண்ணி 20 பவுன் கிட்ட செயின், மோதிரம் எல்லாத்தையும் வந்து கொடுத்துருந்தேன். அப்போனா மகேஷுக்காக தான் நீ என்கிட்டேருந்து சொத்துலேருந்து அப்பையிலேருந்து கேட்டுக்கிட்டு இருந்தியா, இது தெரியாமல் போச்சு. ஒரு வாட்டி 5 லட்ச ரூபா பணமும் வந்து கொடுத்தேன். பணம் தானேங்க, விடுங்க, 20 பவுன் நகை தானே வச்சுக்கோங்க. இன்னொரு வாட்டி இப்போ சொல்கிறேன், நான் உங்கள் விஷயத்தில் வந்து தலையிட மாட்டேன்னு கார்த்தி வந்து எச்சரிக்கிறாங்க. மகேஷ் எங்கே இருக்காங்கிற விஷயத்தையும் சொல்லிடுறேன், நீ அவனை நல்லபடியாக பார்த்துக்கிட்டு நீங்கள் மாட்டுக்கும் போயிடுங்க, தேவையில்லாமல் எங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்தீங்கன்னா அப்புறம் நான் உங்களை சும்மா விட மாட்டேன்னு உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. ரேவதிக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் உங்களால் திருப்பியும் பிரச்சனை வந்துச்சுன்னு நினச்சேன், அப்புறமேட்டுக்கு நிரந்தரமாக உங்கள் ரெண்டு பேரையும் உள்ளே வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து மாஸ் பண்ணுறாங்க. ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்ம கார்த்தியை நினச்சி.